Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு பொறியாளர் கூட்டமைப்பு சார்பில் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வாயில் முழக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒரு நபர் குழு பரிந்துரையின்படி 6வது ஊதிய குழுவின் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், பொறியாளர்களுக்கு 7வது ஊதியக்குழு வழங்கிட 2024ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும், பொறியாளர்களின் பதவி உயர்வு குறைவான எண்ணிக்கையில் உள்ளதால் காலம் வரை பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை ஆகியவற்றில் பணிபுரியும் பொறியாளர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்தபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என அப்பொழுது அவர்கள் கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.